VISUALEDGE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐக்கான் ஸ்டார் alluarjun அவர்களை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்காங்க. எதுக்காக இந்த கைது, இந்த கைதுக்கு பின்னணியில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம். சமீபத்தில் வந்து புஷ்பா திரைப்படம் வந்து வெளியில் வந்து உலகமெங்கும் வெளியில் வந்துச்சு. மிகப்பெரிய பட்ஜெட்டோட ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த படம் வெளியில் வந்தது. அப்போ ஆந்திராவில் ஒரு தேட்டருக்கு வந்து alluarjun வந்து எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல் வந்து ஷோ பார்க்கறதுக்கு, அதுவும் ஸ்பெஷல் ஷோ பார்க்கறதுக்காக போயிருக்கிறார். அப்படி போகும்போது என்ன ஆயிருக்கு, அங்கே ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தள்ளுமுள்ளில் வந்து ஒரு லேடி வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிச்சு. அது என்னன்னு சொன்னால், எந்தவித தகவலும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஸ்டார் வந்து வெளியில் வந்தது முதல் தப்பு. அது உண்மையிலேயே ரொம்ப பெரிய தப்பு. alluarjun வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்துருக்கணும். ஏன்னா தெரியும் அவர் வந்து இருக்கிற ரசிகர்கள், தனக்கு என்ன ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, நம்ம போனால் எப்படி ஒரு இது வரும், டிராஃபிக் வரும், அது வரும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு காவல்துறைக்கு தகவல் கொடுத்துருக்கணும். கொடுக்கல. அது என்ன மெத்தனம்னு தெரியல, இல்லை அரசியல் திமிரா, இல்லை நான் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டாருன்ற ஒரு ஆணவமான்னு தெரியல. அது அந்த மாதிரி போயிருக்காரு. அதே மாதிரி தேட்டர் நிர்வாகம் இதை தடுத்துருக்கணும். alluarjun வரதை, சார் நீங்கள் வராதீங்க, இங்கே வந்து எங்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் வந்து எதுவும் ஏற்பாடு பண்ணலை, ஏற்கனவே தேட்டரில் படத்துக்கே வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் பெரிய தள்ளுமுள்ளு நடக்கும்னு சொல்ல தேட்டர் நிர்வாகமும் அதை தடுத்துருக்கணும். ஆனால் தேட்டர் நிர்வாகமும் அதை தடுக்கல. ஒருவேளை alluarjun வந்து தேட்டர் நிர்வாகத்துக்கு தகவல் கொடுக்கலையா இல்லை கொடுக்காம வந்தாரான்றது அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வெளிச்சம். இந்த சம்பவத்தில் வந்து ஏற்கனவே வந்து தேட்டர் நிர்வாகத்தினரில் வந்து கைது பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் வர்றதுக்குள்ள alluarjun வந்து பெயிலில் வந்துருவாருன்னு வச்சுங்க வெளியில். ஏன்னா பணம் வந்து அந்த அளவுக்கு விளையாட போகுது. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, alluarjun வந்து அந்த இறந்த பெண்மணி குடும்பத்துக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கிறார். இந்த இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குற அறிவு இப்போ இருக்கிறவருக்கு முன்னாடியே இதை வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து சொல்லியிருந்தா இந்த இழப்பை தடுத்துருக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், இதில் வந்து நிறைய பேர் வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு பின்னாடி அரசியல் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதில் ஒரு அரசியலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. alluarjun வந்து சமீபத்தில் நடந்த தேர்தலில் வந்து தன்னோட நெருங்கிய உறவினரான பவன் கல்யாண் வந்து சந்திரபாபு நாயுடு கூட கூட்டணி சேர்ந்து நிற்கும் போது இவர் வந்து அவருக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணதா ஒரு தகவல், அவர் கூட கூட்டணி சேரலன்னு சொல்லி இவங்க குடும்பத்துக்குள்ள அரசியல் பகை ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ பவன் கல்யாண் துணை முதல்வர் ஆன பிறகு அல்லு அர்ஜுனை அவங்க குடும்பத்தையும் பழி வாங்கிறதுக்காக இந்த வழக்குல வந்து அல்லு அர்ஜுனை வேணும்னு சிக்க வச்சதாகவும் ஒரு கேள்வி வந்திருக்குது. இந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா வந்து சிரஞ்சீவி ஃபேமிலி போய் பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் பெரிய இடத்துல நடக்கிற ஒரு சகஜமான விஷயம் தான். ஒருவேளை அரசியல் பின்னணியாகவும் இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி விளையாட போறதுனாவோ பணம் மிகப்பெரிய அளவில் விளையாட போகுது அப்படின்றது வந்து ஒரு நிச்சயமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த விஷயம் பேசிட்டு இருக்கும்போதே தகவல் வந்திருக்கு, அல்லு அர்ஜுனுக்கு வந்து பெயில் கிடைச்சிச்சு. எப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பதினாலு நாள் கண்டிப்பாக வந்து காவல் இதில் வந்து நீதிமன்ற காவல் வச்சு விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை சொன்ன ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒரு பெயில் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது எந்த மாதிரியான ப்ரெஷர். ஆனால் அவருடைய கைது தேவையா தேவை இல்லையா அப்படின்றத விட இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இது வேணும். நல்ல வேலை தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் வந்து எந்த ஷோவுமே வந்து ரசிகர் மன்ற ஷோவே போடுறது கிடையாது. அரசு அந்த விஷயத்தில் நம்ம அரசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒன்பது மணி ஷோனா ஒன்பது மணி ஷோ, புக்கிங்னா புக்கிங், அவ்வளோதான். ரசிகர் மன்ற ஷோவும் கிடையாது, எதுவும் கிடையாது. தியேட்டருக்கு எவனும் போகாதீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம நடிகர்களும் சோம்பேறிங்கன்னு வச்சுங்களேன், அந்த தேட்டர்லையும் போய் பார்க்கறது கிடையாது. ரசிகர்கள் கூடலாம் போய் பெரும்பாலும் யாரும் படம்லாம் பார்க்கறது கிடையாது. அது முக்கியமாக நம்ம பெரிய பெரிய ஸ்டார் வந்து அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், இவங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கேயாவது காணாமல் போயிடுவாங்க நம்ம ஊரை விட்டு. அதனால அந்த இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த alluarjun-னுக்கு ஆதரவாக நம்ம நானி வந்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காரு. அந்த அரசு அதிகாரிகளும் காவல்துறைகளும் வந்து திரை நட்சத்திரங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தால் மட்டும் பெருசாக பூதாகரமாக பார்க்குறாங்க. இதே விஷயங்களை வந்து சாமானிய மக்களுக்கு நடைபெற்றா வந்து யாரும் போய் பார்க்கறது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சாமானிய மக்கள் வந்து யாரும் வந்து ஒரு ஆள் போனா இவ்வளோ கூட்டம் வராது மிஸ்டர் நானி அவர்களே. ஒரு சாமானிய மக்கள், ஒரு சாமானிய மனுஷன் ஒரு தேட்டருக்கு போறான்னா அவன் போய் போலீஸ் கிட்ட பாதுகாப்புக்கு பாதுகாப்பு எதுக்கும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அல்லுஅர்ஜுன் வெளியில வராரு அப்படின்னு சொன்னா அவர் எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த அறிவு கூட இல்லாம வந்து பேசக்கூடாது. நீங்க வந்து அல்லுஅர்ஜுன் அவர்கள்லாம் பெரிய ஸ்டார் கிடையாது, உங்களுக்கு வந்தா கூட்டம் எப்படி வரும்னாலாம் பெருசா எங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்க இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. சாமானிய மக்களுக்கு அரசு அதிகாரிகளும் மற்றவர்களும் வேலை செய்யலன்னு எல்லாம் சொல்லாதீங்க. இதே ஆந்திராவில் எவ்வளவு சம்பவம் நடந்தது, எவ்வளவு விரைஞ்சி வந்து போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், சரியா? இங்க வந்து ஒரு உயிர் போயிருக்கு. அந்த உயிருக்கான நீதிக்கு வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லை, சரியான ஒரு தகவல் இல்லாததுனால தான் இந்த சம்பவம் நடந்திருது. அதுக்கு பொறுப்பெடுத்துக்க வேண்டியவங்க மேலதான் வழக்கு பதியப்பட்டிருக்கு. வாலண்டரியா நீங்க வந்து வண்டியில ஏறாதீங்க மிஸ்டர் நானி அவர்களே. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த வழக்கை முடிக்கிறாங்க அப்படின்றத வந்து இன்னும் ஒரு ஒரு நாட்கள்ல கண்டிப்பா தெரியும் பணம் எந்த அளவுக்கு விளையாடுதுன்னு.